எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி மூணாம் தேதி கும்பகோணத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியும் வன்னியர் சங்கமும் நடத்தும் சமய சமுதாய நல்லிணக்க மாநாடு. இந்த மாநாட்டிற்கு சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்களின் அழைப்பையும் பாமகவின் தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அழைப்பையும் ஏற்று கரூர் மாவட்டத்திலிருந்து ஐயாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொள்வதற்காக, அதற்கான திட்டமிடலுக்காக இன்று பாட்டாளி மக்கள் கட்சியின் கரூர் மாவட்ட செயற்குழு கூட்டம் எனது தலைமையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்று இந்த கூட்டத்தில் இந்த பிரச்சாரம் மேற்கொள்வது, விளம்பரம் செய்வது, மாநாட்டிற்கு வாகனங்கள் அமர்த்துவது, திரளாக கலந்து கொள்வது அவர்கள் என்பது குறித்து விவாதிக்கப்பட்டு வருகிறது. எப்-, எப்பொழுதும் பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநாடு என்றால் அதில் கரூர் மாவட்டத்தின் பங்களிப்பு சிறப்பாக இருக்கும். அதேபோல் இந்த மாநாட்டிற்கும் இளைஞர்கள், பெண்கள், நிர்வாகிகள் என்று நாங்கள் ஐயாயிரம் பேருக்கு மேற்பட்டவர்கள் கலந்து கொள்ள இருக்கிறோம்.
சமுதாய நல்லிணக்க மாநாடு மருத்துவர் ஐயா அழைப்பை ஏற்று அந்த மாநாட்டிற்கு, இது மண்டல மாநாடு, சோழமண்டல மாநாடு, கரூர் மாவட்டத்திலிருந்து நாம் பங்களிப்பாக மாநாட்டில் நிதி திரட்டி கொடுப்பது, மாநாட்டில் திரளாக கலந்து கொண்டு மாநாட்டை வெற்றி மாநாடாக மாற்றுவது. தலைவர் நம் தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்கள். பொதுவாக ஜாதி சங்க மாநாடு நடந்ததுன்னா ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தினார்கள். அந்த மாற்றம் என்பது தமிழ்நாட்டில், இந்தியாவில், உலகில் இன்று வரை யாராலும் பின்பற்ற முடியாத அளவுக்கு மிகப்பெரிய மாற்றம். வன்னியர் தேவேந்திர குல ஒற்றுமை மாநாடு, ரெண்டு ஜாதிக்காரங்களை சேர்த்து ஒரு மாநாடு. வன்னியர் ஆதி திராவிடர் மாநாடு நடத்தினார். அந்த மாநாட்டினுடைய நோக்கம் என்னன்னு சொன்னா, ஒரு சமுதாய தலைவர்கள், பல்வேறு சமுதாய தலைவர்கள் ஒரே மேடையில் இருப்பாங்க. அப்ப மக்கள் கீழே இருந்து பாக்குறவங்க புரிஞ்சுக்குவாங்க என்ன தெரியும்னா, சமுதாய நல்ல மருத்துவர் ஐயா அவர்கள். அதனால்தான் இன்னைக்கு இந்தியாவில் ஆயிரக்கணக்கான அரசியல் மருத்துவர் ஐயா அவர்களுக்கு என்று சொன்னால் அது அவர் எடுத்த அந்த சமுதாய நல்லிணக்க சிந்தனை தான் காரணம். அப்பேற்பட்ட சிந்தனைக்கு சொந்தக்காரர் நம்முடைய ஐயா. அவருடைய